வாங்க, இன்னைக்கு பாவக்காய் வச்சு கசக்காத பொரியல் எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். இப்போ கட் பண்ணி வச்சுருக்க பாவக்காயை ஒரு பாத்திரத்தில் சேர்த்துக்கலாங்க. தேவையான அளவு தண்ணி ஊற்றிங்க. கொஞ்சமாக உப்பு போட்டுங்க. ஒரு ஸ்பூன் மஞ்சள் போட்டுங்க. அரை மணி நேரம் நல்லா ஊற வச்சுங்க. எண்ணெய் ஊற்றிக்கலாங்க. கடுகு போட்டுக்கலாங்க. தூக்கி வச்சு வெங்காயத்தை போட்டுக்கலாங்க. தட்டி வச்சு 10 பல்லு பூண்டை போட்டுங்க. நல்லா பச்சை வடை போகிற அளவுக்கு நல்லா வதக்கிங்க. ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துங்க. ஒரு ஸ்பூன் மஞ்சள் போட்டுங்க. ஊற வச்ச பாவக்காயை சேர்த்துங்க. தேவையான அளவு உப்பு போட்டுங்க. 2 ஸ்பூன் வீட்டில் அரைச்ச மிளகாத்தூள் போட்டுங்க. சாம்பார் தூள் போட்டுங்க. 2 ஸ்பூன் நாட்டு சர்க்கரை போட்டுங்க. அவ்வளோதாங்க, பாவக்காய் பொரியல் ரெடி.